வணக்கம். ஒரு புது மொழி கத்துக்கும் போது முதல்ல நம்மள அறிமுகப்படுத்திக்கிறது தான் ரொம்ப முக்கியம் இல்லையா? இன்னைக்கு நாம அரபி மொழியில ரொம்ப சுலபமா எப்படி நம்மள அறிமுகப்படுத்திக்கலாம்னு பார்க்க போறோம். இதுக்கு நமக்கு தமிழ், ஆங்கிலம் ரெண்டுமே ஒரு பாலமா இருக்க போகுது. வாங்க ஆரம்பிக்கலாம். யோசிச்சு பாருங்க, ஒரு புது மொழி கத்துக்கும் போது உங்களை நீங்க எப்படி அறிமுகப்படுத்துவீங்கன்னு. இது ஒரு பெரிய கேள்வி மாதிரி தோணலாம், ஆனா கவலைப்படாதீங்க. இதுக்கான பதில நாம இன்னைக்கு சேர்ந்து ரொம்ப சிம்பிளா கண்டுபிடிக்க போறோம். சரி, நாம என்னென்னலாம் பார்க்க போறோம்னு ஒரு சின்ன நோட்டம் விட்டுடலாம். முதல்ல நான், நீங்கிற ரொம்ப முக்கியமான வார்த்தைகள். அப்புறமா உங்க பேரை எப்படி சொல்றது, உங்க தொழில் என்னன்னு சொல்றது, அப்புறம் இது எல்லாத்தையும் சேர்த்து ஒரு வாக்கியமா எப்படி உருவாக்குறதுன்னு பார்ப்போம். கடைசியா இல்லைன்னு சொல்றது எப்படின்னு கத்துக்கலாம். ஓகே, முதல் பகுதிக்குள்ள போலாம். நான் மற்றும் நீ. எந்த ஒரு சம்பாஷணையை ஆரம்பிக்கிறதுக்கும் இந்த ரெண்டு வார்த்தைகள் தான் அஸ்திவாரம், சரிதானே? இங்க பாருங்க, அரபியில நான் அப்படின்னு சொல்றதுக்கு அனா, ரொம்ப சிம்பிள். ஆனா நீன்னு சொல்றதுக்கு ரெண்டு வார்த்தை இருக்கு. ஒன்னு அந்த, இன்னொன்னு அந்தி. உங்களுக்கு புரியறதுக்காக தமிழ் உச்சரிப்பும் கொடுத்திருக்கோம். இப்போ ஒரு சின்ன ஆனா ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தை கவனிக்கணும். அரபியில நீங்கிற வார்த்தை நீங்க யார்கிட்ட பேசுறீங்கிறத பொறுத்து மாறும். அதாவது நீங்க ஒரு ஆணிடம் பேசுறீங்கன்னா அந்த்னு சொல்லணும். அதே ஒரு பெண்ணிடம் பேசுறீங்கன்னா அந்தின்னு சொல்லணும். இது ரொம்ப முக்கியமான ஒரு வித்தியாசம். சரி, நான் நீ கத்துக்கிட்டாச்சு. அடுத்து நம்மளோட அடையாளத்தை சொல்ல வேண்டாமா? அதாவது நம்ம பேரை எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. அரபி மொழியோட ஒரு அழகே இதுதாங்க. பாருங்க, பெயர் அப்படிங்கிறதுக்கு இஸ்ம்னு சொல்லுவாங்க. இப்போ என் பெயர்னு சொல்லணும்னா அந்த வார்த்தை கூட ஒரே ஒரு எழுத்தை மட்டும் சேர்த்தா போதும், இஸ்மி. அவ்வளவுதான். இஸ்ம்ங்கிறது இஸ்மியா மாறிடுச்சு. எவ்வளவு சிம்பிளா இருக்கு பாருங்க. சரி, ஒரு முழு உதாரணத்தை பார்ப்போமா? இஸ்மி மர்சுக் அஹமத். இதோட அர்த்தம் என் பெயர் மர்சுக் அகமத். நீங்க கூட இப்பவே முயற்சி பண்ணி பாருங்களேன். இஸ்மி அப்படின்னு சொல்லிட்டு உங்க பேரை சொல்லி பாருங்க. சூப்பர், பேரை சொல்ல கத்துக்கிட்டாச்சு. நம்ம அறிமுகத்துல அடுத்ததா என்ன இருக்கும்? நாம என்ன வேலை செய்யறோம்னு சொல்றது தான். அதை எப்படி சொல்றதுன்னு இப்ப பார்க்கலாம். நீங்க ஒரு டீச்சரா இருக்கலாம், இன்ஜினியரா இருக்கலாம், இல்ல மேனேஜரா இருக்கலாம். இங்க சில பொதுவான தொழில்களுக்கான அரபி வார்த்தைகள் இருக்கு. டீச்சருக்கு முதரீஸ் அல்லது முஅல்லிம், இன்ஜினியருக்கு முஹந்திஸ், மேனேஜருக்கு முதிர், அக்கவுண்டன்ட்க்கு முஹாசிப், மாஸ்டர் அல்லது முதலாளிக்கு அர்பாப். இந்த தமிழ் உச்சரிப்புகளை ஒரு தடவை பார்த்துக்கோங்க. உங்க தொழிலுக்கு எது பொருந்துதோ அதை எடுத்துக்கலாம். ஓகே, இப்போதான் அசல் விஷயத்துக்கே வரோம். நாம இதுவரைக்கும் கத்துக்கிட்ட எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்து உங்க முதல் அரபி வாக்கியத்தை உருவாக்க போறோம். ரெடியா? சரி, ஒரு வாக்கியத்தை உருவாக்கலாம் வாங்க. முதல்ல நான்கிறதுக்கு என்ன வார்த்தை பார்த்தோம்? அன. அதை எடுத்துக்கலாம்.
இப்போ இது கூட நம்ம தொழில்ல ஒன்ன சேர்ப்போம். உதாரணத்துக்கு ஆசிரியர், அதாவது முஅல்லிம் எடுத்துக்கலாம்.
இப்ப இது ரெண்டையும் சேர்த்து பாருங்க. அனா முஅல்லிம். அவ்வளவுதான். நான் ஒரு ஆசிரியர்ங்கிற வாக்கியம் ரெடி. இதுல ஒரு சூப்பரான விஷயம் என்னன்னா, இங்கிலீஷ்ல ஆம் மாதிரியோ தமிழ்ல ஒரு மாதிரியோ எந்த வார்த்தையுமே இங்க தேவையில்ல. அனா முஅல்லிம், சிம்பிள். சரி, இது வரைக்கும் நாம என்னவா இருக்கும்னு சொல்ல கத்துக்கிட்டோம். ஆனா சில நேரங்கள்ல நாம என்னவா இல்லைன்னு சொல்ல வேண்டியிருக்கும் இல்லையா? அதுவும் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அதை எப்படி சொல்றதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நீங்க பெரிய வார்த்தையெல்லாம் தேட வேண்டாம். ஒரே ஒரு சின்ன வார்த்தை தான், மு. ஆமாங்க, மு. இந்த ஒரு வார்த்தையை வச்சு ஒரு வாக்கியத்தை அப்படியே நெகட்டிவா, அதாவது எதிர்மறையா மாத்திடலாம். இதோட அர்த்தம் இல்லை அல்லது நாட். இந்த உதாரணத்தை பாருங்களேன், உங்களுக்கு இன்னும் தெளிவா புரியும். நான் ஒரு இன்ஜினியர்னு சொல்றதுக்கு அனா முஹந்தீஸ்னு சொல்லுவோம், சரிதானே? இப்போ நான் ஒரு இன்ஜினியர் இல்லைன்னு சொல்லணும்னா ரொம்ப சிம்பிள். அந்த முஹந்தீஸ்ங்கிற வார்த்தைக்கு முன்னாடி நாம இப்போ பார்த்த மூங்கிற வார்த்தையை மட்டும் சேருங்க. அனா மு முஹந்தீஸ், அவ்வளவுதான். ரொம்ப சுலபமா இருக்குல்ல? சரி, இப்போ உங்களை அரபியில அறிமுகப்படுத்திக்கிறதுக்கு தேவையான முதல் கட்டங்கள் எல்லாமே உங்ககிட்ட இருக்கு. நான், நீ, உங்க பேரு, உங்க தொழில், அப்புறம் இல்லைன்னு சொல்றது, இதெல்லாம் வச்சு நீங்க அடுத்து என்ன மாதிரியான ஒரு உரையாடலை உருவாக்க போறீங்க யோசிச்சு பாருங்க.